வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். தமிழக மீனவர்கள் மேலும் முப்பத்தேழு பேர் கைது, இந்திய அரசு இனியும் பொறுக்கக் கூடாது. நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை வேண்டும். செப்டம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தல். வங்கக்கடலில் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் முப்பத்தேழு பேரை சிங்கள கடற்படை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அவர்களின் மூன்று விசைப்படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் பாரம்பரிய உரிமை உள்ள இடத்தில் மீன்பிடிக்கும் தமிழக மீனவர்களை சிங்கள கடற்படை தொடர்ந்து அத்துமீறி கைது செய்வது கண்டிக்கத்தக்கது. தமிழக மீனவர்கள் சிங்கள கடற்படையினரால் கைது செய்யப்படுவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கடந்த ஏழாம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த பதினான்கு மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். அடுத்த இரு வாரங்களுக்குள் ஒரே நேரத்தில் முப்பத்தேழு மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த மாதத்தில் மட்டும் ஐம்பத்தொன்று மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களையும் சேர்த்து நடப்பாண்டில் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று எண்பத்தேழு ஆக அதிகரித்துள்ளது. அதுமட்டுமின்றி ஐம்பத்திரண்டு படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஒட்டுமொத்தமாக சேர்த்து தமிழக மீனவர்களின் நூற்று தொன்னூறு படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. மீனவர்களை கைது செய்வது, மீனவர்களை தாக்குவது, மீனவர்களின் உடைமைகளை கொள்ளையடிப்பது, படகுகளை பறிமுதல் செய்வது, அபராதம் விதிப்பது என அனைத்து வழிகளிலும் தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரங்களை இலங்கை அரசு பறித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் பல்லாயிரக்கணக்கான மீனவ குடும்பங்கள் வாழ்வாதாரங்களை இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றன. இலங்கை அரசின் அட்டகாசமும் அத்துமீறலும் இந்திய இறையாண்மைக்கு விடப்பட்ட சவால் ஆகும். இவை இனியும் தொடர இந்திய அரசு அனுமதிக்கக்கூடாது. இலங்கையில் தேர்தல் முடிவடைந்து புதிய அதிபர் பதவியேற்கவுள்ள நிலையில் மீனவர்கள் மீதான தாக்குதலையும் கைது நடவடிக்கைகளையும் கைவிடும்படி அவரிடம் இந்தியா வலியுறுத்த வேண்டும். அதுமட்டுமின்றி மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் இருநாட்டு அதிகாரிகள் அடங்கிய கூட்டுப் பணிக்குழுவை அமைத்து பேச்சுகளை தொடங்க மத்திய அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தல்.